Hi friends, it's Jothi Green Kumar. நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
நேற்று வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். சரி, தேங்காய்லாம் உடச்சது இருந்ததா, சரி தேங்காய் பால் சாதங்க அப்படியே புலா மாதிரி செஞ்சிடலாம் சொல்லிட்டு அதுதான் செஞ்சுருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பாப்பா வந்து சொல்லுவாள், நீ பட்டை கிராம்பெல்லாம் நிறையா போட்டேன்னா நான் எப்போ ஸ்கூலில் அதெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்பா. அதனால் ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்காது, கொஞ்சமாக போட்டு தான் செஞ்சுருந்தேன் தேங்காய் பால் சாதம். அப்படியே குழம்பு பார்த்திங்கன்னா பட்டாணி வெள்ளை பட்டாணி போட்டு கிரேவி தான் வச்சுருந்தேன். பச்சை பட்டாணிலே சரி வெள்ளை பட்டாணியே போட்டு கிரேவி மாதிரி வச்சு கொடுத்துடலாம் சொல்லிட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி இதோ வெள்ளை பட்டாணி குழம்பு. அப்புறம் நேற்று செஞ்சுருந்த நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் இருந்தது, அது வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். எல்லோரும் சாப்பிட்டு லன்ச் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா தான் பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்கிறேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். நீங்கள் என்ன செஞ்சீங்க சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.